சைடு ஹோல் இல்லை எத்தனை. அது டபுள் சொல்லி எவ்வளோ?
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு பால் மாடு ரெண்டுமே வந்து பார்ப்போம். இது வந்து
அதெல்லாம் வேணாம், வாங்குறது எவ்வளோ ரெண்டு கண்ணு போட்டு மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணு. இப்போ என்ன ஒன்பது மாசம் ஆகுதா? பார்ப்போம். ஏன்னா பாலண்ணா
பால்
எவ்வளோண்ணா கிடைக்கும் பால்?
ஒன்பது லிட்டர் பால்.
ரெண்டு நேரம் சேர்த்து ஒன்பதா? சரி சரி. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, புடிச்சிட்டு போறாங்க. நான் நல்லா மாடு வாங்கிட்டீங்களா? அது எவ்வளோண்ணா ஆச்சு? ஏன் முப்பது லிட்டரு.
முப்பது லிட்டர் பால்ண்ணா. ம் கந்திலிண்ணா.
எந்த ஒருத்தரா? கந்தளி. சரி, நல்லா சரியான சைஸா இருக்க மாடுங்க பாருங்க. ஒவ்வொன்றும் ஒண்ணுக்கு மேல இப்போ.
முப்பது லிட்டர் பால் தாராளமா. அது யாரு வாங்கிட்டு போனாலும் சரி.
ஆஹா ஆஹா ஒரு முப்பது லிட்டர் பால் வந்து நிறைய மா இல்லை ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய மாடா இருக்குங்க பாருங்க. எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க மாடுங்க. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். தருமபுரி மாவட்டம். ஸோ நிறைய வந்து கைக்கரை மாடு, சன மாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா இருக்கு மாடு. இப்போ வந்து வாங்குறாங்க போல. கண்ணுக்குட்டியே என்ன ஒரு நாள் தான் ஆயிருக்கும் போல போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை
சைடு ஹோல் இல்லை எத்தனை. அது டபுள் சொல்லி எவ்வளோக்கு வாங்குறதுனா?
எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எவ்வளவு முடியுதுன்னு தெரியல. எல்லாம் வந்து செனா மாடுங்க தான், எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து காரிமங்கலம் மாட்டு சந்தை. இல்லை ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய மாடா இருக்குங்க பாருங்க. எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க மாடுங்க.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு பால் மாடு ரெண்டுமே வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா செனையா இல்லை பாலான்னு தெரியல, பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து மடி வச்சிருக்கு, நல்லா காம்பு நல்லா மடி வச்சிருக்கு. இதை பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. பாலானா
பாருங்க, இருபது நாளுக்கு தான்.
இருபது நாள் தான் ஆச்சா? நல்லா எத்தனை ஈத்துனா?
இது இப்போ கண்ணு ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. ஸோ ரெண்டாவது ஈத்து மாடு தான் வியாபாரம் வந்து பேசுறாங்க. ஏன்னா ஒரு பத்து நாள் தான் வந்து ஆயிருக்குன்றாங்க கணக்குட்டி போட்டு. நல்லா மடி அமைப்பு, நல்லா காம்பு இருக்கு.
ஆ சரி, எவ்வளோ ஆச்சு? ஆ ஆடிட்டு முந்நூறு சொல்றேன்.
பன்னெண்டு லிட்டர் கறக்குமே மாட்டு கொண்டாந்து கொடுப்போம். உனக்கு என்னமே காத்தால கேட்கறங்கிறதுக்காக சொல்றேன், பொறுத்து முடி தெரியா? உனக்கு ஆகுதுன்னா கட்டிக்க, ஆகலன்னா விட்டுரு.
ஆறு வேணுமா? ஆ பையன் சொல்லு, அவன்
ஆனா பொறுத்த மாதிரி உனக்கு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் வேணாம். ஆகிறது எவ்வளோ? டக்கு முன்னே சொல்லி கையை போனாங்க. ஏன் போற இது புடிச்சுக்கான்னு சொல்லி சொன்னேன்.
இனிமேட்டு என்ன கேட்காத. ஒரே ஒரு ரூபா கூட மேல இருந்தாலும் சொன்னதுன்னா சொல்லிக்க.
மூன்றரை.
உனக்கு ஆகுதுன்னா கட்டிக்க, ஆகலன்னா
ஆ நான் அப்படியெல்லாம் சொல்றேன்.
பேசுறாங்க வியாபாரம், பாப்போம் எவ்வளவு முடியுதுன்னு தெரியல. கை கறவை தான். எவ்வளோ சொன்னாங்க? முப்பத்தி அஞ்சரையா? ஆ முப்பத்தி ஆறு வந்து சொல்றாங்களாம். கை கறவை தான். இதை வந்து பெரிய மாடா இருக்கு. என்ன பாலா இல்லை என்னன்னு தெரியல. மடியெல்லாம் வச்சிருக்கு, கேட்டு பார்ப்போம். ஆனால் நிறைய பேர் வந்து ஜெர்சி மாடுங்க வந்து போட சொன்னீங்க. ஸோ ஜெர்சி ஹெச்எப் ரெண்டுமே தான் வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து கை கறவைங்க வந்து பார்ப்போம். சன மாடுங்களை வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கேட்டு பார்ப்போம். ஏன்னா பாலா சனையான்னு. இது என்ன பாலா சனையானா?
சரி,
சன மாடா? எவ்வளோ எத்தனை ஆகுதுன்னா?
இது ரெண்டு கன்று போட்டு மூணாவது கன்று
மூணாவது கண்ணு. இப்போ என்ன ஒன்பது மாதம் ஆகுதா?
இன்னும் பத்து கன்று போட்டு
பத்து நாள். ஸோ சென மாடு தான். நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. ஒரு பத்து நாள் வந்து கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜில் வந்து இருக்கு இந்த மாடு. இதெல்லாம் எந்த ஒருத்தர மாடு இது?
இங்கே கம்பையில்
கம்பைன். ஆ நீங்களாம் மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. எவ்வளோ நான் சொன்னீங்க இது?
இது நாற்பத்தி ஏழு சொல்கிறேன்.
நாற்பத்தி ஏழு. இப்போ என்ன மார்க்கெட்டில் ரேட்டு போதா இல்லை குறைஞ்சிருக்கா? கம்மி தான். இப்போ ஐம்பதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து சொல்கிறாங்க. சன மாடு தான். எல்லாம் வந்து பெரிய மாடாக இருக்கு.
இல்லை இது வந்து கை கறவை போல மடி ஓரளவுக்கு இருக்கு. காம்பம் வந்து நல்லா தான் இருக்கு, நாலு காம்புமே. கேட்டு பார்ப்போம். ஏன்னா பாலனா
பால்
எவ்வளோண்ணா கிடைக்கும் பால்?
ஒன்பது லிட்டர் பால் ஆகும்.
ரெண்டு நேரம் சேர்த்து ஒன்பதா?
ஆ, ஒன்பது.
சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க ரேட் இது? ரே நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று.
நல்லா கடை போட்டுச்சா?
ஆ, கடை போட்டு.
ஒரு ஒன்பது லிட்டர் பால் வந்து மாடு இது சொல்றாங்க. நம்ம அதுல இருந்து பேசி வாங்கலாம். ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு ஒன்பது வைக்கலாம். ஒன்று ஒரு ரெண்டு மூணு ஈத்துக்கு கூட வந்து தாங்கும். மாடு வந்து நல்லா தான் இருக்கு உடம்பு. நல்லா இது வந்து சென மாடு தான் போல. நல்லா வந்து உடம்பு இருக்கு. நிறைய வந்திருக்கு இந்த வாரம் வந்து ஜெர்சிங் வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்க தான். இந்த சைடு நிறைய வந்திருக்கு. போன வாரம் வந்து நிறைய வந்து ஹெச்எப்புங்க தான் இருந்துச்சு. இந்த வாரம் வந்து ஜெர்சிங் வந்து நல்லா இருக்கு.
எதுனா கண்ணு மாடு கண் மாடு பதிமூணு.
இது என்ன பல்லு அது?
நல்ல கடமலை போட்டு.
சனியப்ப கண்ட முளப்பு தான், சன மாடு. இப்போ என்ன ஒன்பது மாதம் ஆயிடுச்சா? எவ்வளோ நான் சொன்னீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சு.
எழுபத்தி அஞ்சா? சரி. பாலெல்லாம் எவ்வளோண்ணா கிடைக்கும்?
பால் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குமா?
பதினஞ்சு. ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் வந்து கறக்குன்றாங்க. அவ்வளோதான். இப்போ ஒன்பது மாதம் கண்ணு போடுற ஸ்டேஜ் தான். மாடு வந்து நல்லா வந்து பெரிய மாடாக இருக்குது. ஹைட்டு கம்மி. இப்போ நல்லா வந்து பெரிய மாடு சொல்கிறாங்க. நம்ம அதில் வந்து இதை முன்ன பண்ண பேசி வாங்கலாம். மாடு வந்து நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். கறக்கும் ஒரு பதினஞ்சு லிட்டர்லாம் தாராளமாக. எப்படியும் ஒரு வேலைக்கு வந்து ஒரு எட்டு ஏழரைக்கு மேலே வந்து கறக்கும். ஏழுக்கு மேலே தான் கறக்கும் எப்படியும். எல்லாம் ஃபுல்லாக வந்து ஜெர்சிங்க தான் வந்து இருக்கு இந்த சைடு. இதான் வந்து நல்லா இருக்கு. அங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாடை வந்து நல்லா இருக்கு. தலை சங்கீதம் என்னன்னு தெரியல. எல்லாம் மடி வச்சுட்டு இருக்கு. தலை சங்கீத்து தான் நினைக்கிறேன் இது. என்ன தலச மாடா?
கழிச்சு ரெண்டு பல்லு மாடுண்ணா.
ரெண்டு பல்லா? எந்த ஊர் தான்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையிலேருந்து வந்தீங்களா? மாட்டு வியாபாரிங்களா? சொந்த வேணுமா? சொந்த மாடேவா? சொந்த மாடை தான் வந்து வளர்த்துட்டு வந்து விற்கிறாங்க. ஆஹா ஆ ஸோ தலை சைத்து தான் நல்லா மடி வச்சுட்டு இருக்கு. இப்போ என்ன ஒன்பது மாதம் ஆயிடுச்சா கண்ணு போடுறனால?
ஆ
சரி சரி. எவ்வளோ சொன்னீங்க?
எழுபது வேலை.
எழுபது. சரி சரி. ஸோ அறுபத்தஞ்சு தான் விட்டுருவீங்க.
ஒரு அறுபத்தஞ்சு தான் விட்டுருவோம்.
சரி சரி. ஸோ நல்லா இருக்கு பாருங்க மாடு. ஆ ஸோ சொந்த மாடம் அவங்களே வந்து வளர்த்து வந்து விற்கிறாங்க மார்க்கெட்ல வந்து. ஒரு அறுபத்தஞ்சு வந்தால் விட்டுற மாதிரி வந்து இருக்காங்க. முதலீத்து ரெண்டு பல்லு மடி வச்சுட்டு இருக்கு.
சின்ன மடி தான், தலை செய்யுதுன்றதுனால அந்த அளவுக்கு வச்சிருக்கு. இதெல்லாம் இது வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. நிறைய வந்து ஜெர்சிங்க தான் இருக்கு. இதெல்லாம் வந்து மாடு கண்ணுக்குட்டியோட வந்து போகுது. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. இதெல்லாம் வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, புடிச்சிட்டு போறாங்க. நான் நல்லா மாடு வாங்கிட்டீங்களா? அது எவ்வளோண்ணாச்சு? நாற்பத்தி ஆறா? ஸோ ஒரு நாற்பத்தி ஆறுக்கு வந்து வாங்கியிருக்காங்க மாடு கண்ணோட. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. நாற்பத்தி ஆறு முடிஞ்சிச்சு விலை அது. இதெல்லாம் இதுங்கெல்லாம் வந்து ஹெச்எப் சன மாடுங்க. பார்ப்போம். நல்லா வந்து நல்லா கலர் வந்து ஒரு வெள்ளை. ஸோ லைட்டாக வந்து காது கிட்ட மட்டும் தான் லைட்டாக வந்து கருப்பு இருக்கு. ஃபுல்லாக வந்து ஒயிட். இது ஏன்னா பல்லாம் வச்சிருக்க? ரெண்டு பல்லு. அதுனா இதுனா இதுனா அது ஃபர்ஸ்ட் இதுதான். எல்லாம் சென மாடுங்க தான். எந்த ஊர்துனால? காவேரிப்பட்டினம். மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. இப்போ எவ்வளோ சொல்கிறீங்க இது?
எட்டு எட்டு மாதம்.
எட்டு எட்டு மாதம். ரேட்டுனா
எண்பத்தஞ்சாயிரம், அது எண்பதாயிரம்.
எண்பத்தஞ்சு எண்பது. இப்போனா மார்க்கெட் ரேட்டு குறைஞ்சிருக்கா இல்லை ரேட்டு கம்மியாக தான்டா? சரி சரிண்ணா. உங்கள் பேர்னா?
காவேரி.
காவேரி. எத்தனை வருஷமா நான் பண்ணுறீங்க?
நான் ஒரு இருபது வருஷமா இது பண்ணுறேன்.
இருபது வருஷமா. இப்போ ரேட்டுங்க ஓரளவு கம்மி தான். சரி சரிண்ணா. சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. எதை பேசினா முன்ன பண்ண கொடுப்பீங்க. சரிண்ணா. வாரம் வாரம் வருவீங்களா நான் மார்க்கெட்டுக்கு? வாரம் வாரம் வந்து சரி சரி. சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. சென மாடு எல்லாம் வந்து தலை சேர்த்து இந்த மாதிரி. இது ரேட் வந்து கம்மியானு கேட்டிங்களா, இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே வந்து தாண்டும். பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே வந்து சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு சென மாடுமே. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே தான், எவ்வளோ பெரிய மாடாக இருந்தாலும் ஒன்றுக்குள்ளே தான் வந்து சொல்கிறாங்க. நான் இது சொல்கிறாங்க, அதுலேருந்து நம்ம இன்னும் பேசி கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ அதே விலை கிடையாது. எண்பது சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து நம்ம ஒரு எப்படியும் வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் வந்து குறைக்கலாம். இங்கே வந்து ஒரு ரெண்டு ஜெர்சி வந்து வச்சுருக்காங்க. சனையா என்னன்னு தெரியல. எல்லாம் பெரிய மாடாக இருக்கு ரெண்டுமே.
ஏன் ரெண்டு சனையாண்ணா? எந்த ஊர் தானே மாடு?
மாடு இங்கே மருத்து
நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம், வியாபாரி தாங்க.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை எத்தனை இருக்கும்?
இது வந்து மூணாவது இது, இது ரெண்டாவது.
ஆ, அது மூணு, இது ரெண்டாவது. சரி சரிண்ணா. இப்போ என்ன ஒன்பது மாதம் ஆயிடுச்சா இல்லை
இது எட்டரை மாதம் ஆகுது, இது ஒன்பது மாதம்.
எட்டரை ஒன்பது. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்குதுங்களா?
பாலெல்லாம் பாஞ்சு லிட்டருக்கு மேலே தாங்க.
ரெண்டாயிரம் சேர்த்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே தான். சரி சரி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் வெள்ளை மாட்டு வியாபாரி.
இல்லை மாட்டு வியாபாரி. இது இப்போ என்ன விலைன்னா போகும்?
இது வந்து எழுபதாயிரம் சொல்லுதுன்னா அறுபது வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, அறுபதாயிரம் கேட்டாங்க. இதுனா
இது வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வரைக்கும் கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சு ஐம்பது. சரி சரிண்ணா. இல்லை வாரம் வாரம் வாங்கி இந்த மாதிரி மாடுங்க. சரி சரிண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துறீங்களா?
இந்த போர்டு தொள்ளாயிரம் முப்பத்தொம்பது முப்பத்தெட்டு டபுள் ஜீரோ ஒன்று
சொல்லுங்க. தொள்ளாயிரம் முப்பத்தொம்போது முப்பத்தி எட்டு டபுள் ஜீரோ ஒன்று. சரி சரிண்ணா. இந்த மாதிரி சன மாடுங்க எல்லாம் வாங்குறீங்க, ஹெச்எப் ஜெர்சி.
எல்லாமே.
சரி சரிண்ணா. சரி வேணா வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இல்லை மார்க்கெட்டுக்கு வந்தாலே மார்க்கெட்டுக்கு வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி ஏதாவது விசாரிச்சு பாருங்க. ஸோ ஏதோ சொன்னாலே வாங்கி தருவாங்க. இல்லை வீட்டுக்கிட்ட போனாலே மாடுங்க வந்து ஏதாச்சும் வந்து பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். நான் மாடு வந்து வாங்குறீங்கன்னா ஒரு நாலு இடம் வந்து விசாரிக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஸோ நாலு இடம் வந்து விசாரிச்சு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ரேட் வந்து தெரியும். இதெல்லாம் வந்து மாடு கணுக்குட்டியோட இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்குது. இது வந்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா வந்து மடி அமைப்பு வந்து நல்லா இருக்கு. இதுக்கு கணுக்குட்டி வந்து முன்னாடி வந்து படுத்துட்டு இருக்கு. நல்லா இருக்கு மாடு. கேட்டு பார்ப்போமே இது வந்து எவ்வளவு சொல்றாங்கன்னு. நான் கண்ணுக்குட்டி எல்லாம் போட்டு என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்குள்ளதான் வந்து ஆகும் இதெல்லாம். எவ்வளவு ஆச்சுண்ணா கண்ணு போட்டு? கண்ணு நேத்து தானா? பல்லு மாடு அரை கடை.
மரக்கடை
பாலெல்லாம் எவ்வளவு கறந்தீங்களா? எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் பால் வரும்.
ஆஹா, சரி சரி. நேற்று தான் கண்ணுக்குட்டி போட்டுச்சு.
நேற்று போடுது
ஆ, எவ்வளோண்ணா சொன்னீங்க?
எழுபத்தி ஒன்பதாயிரம்.
எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பதாயிரம் நேற்று தான் வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. எப்படியும் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வந்து கறக்குன்றாங்க ரெண்டு நேரம் சேர்த்து. நான் இன்னும் கறந்துருக்க மாட்டாங்க பால். நேற்று தான் வந்து போட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சைடு இருந்தீங்களா சென மாடுங்க தான். இந்த வாரம் வந்து ஜெர்சிங்க தான் வந்து ஃபுல்லாக வந்துருக்கு. இங்க பாரு வந்து ஜெர்சிங்க தான் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஜெர்சி போடுங்க போடுங்கன்னு இருந்தீங்க. ஆனா இந்த வாரம் வந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து ஜெர்சி மாடு வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த வாரம் வந்து நீங்க வந்து எடுத்துருக்கலாம் ஜெர்சிங்க. சென மாடு, பால் மாடு எல்லாமே.
எக்கச்சக்கமா இருக்குங்க ஜெர்சி மாடு. இங்கெல்லாம் வந்து கைக்கார இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய மாடா இருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய மாடா இருக்கும் பாருங்க. இந்த கருப்பும் வந்து சரியான சைஸ். வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. சரியான சைஸ் மாடு. இந்த கருப்பெல்லாம் நல்லா மடி வச்சிருக்கு. நல்லா பெரிய மடி மாடு, சரியான சைஸ்.
ஜெர்மனி அதான் அதான்.
நல்லா வந்து உடம்பு இருக்கு இதுக்கு வந்து. சனியாண்ணா
ஆ முப்பது லிட்டர் பால்ண்ணா.
முப்பது லிட்டரு.
ஆ கந்திலிண்ணா.
எந்த ஒருத்தனா? கந்தளி. சரி சரி. எல்லாம் சரியான சைஸா இருக்கு மாடுங்க பாருங்க. ஒவ்வொன்றும் எல்லாம் வளர்த்துருக்காங்க. எல்லாம் இதெல்லாம் எத்தனாவது ஈத்தனா இருக்கு? இதெல்லாம் எத்தனாவது ஈத்து?
ஆ இப்போதான் ஃபர்ஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் இது பாருங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட்டு முப்பது லிட்டருக்கு இருக்கும்.
சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஜாதி குளத்துல ஒரிஜினல்.
எவ்வளோ சொன்னீங்க இந்த கருப்பு?
இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இது ஒன்று இருபத்தி அஞ்சு.
இது ஒன்று இருபத்தஞ்சு.
ஆஹா
வாங்கறதுக்கு ஆள் இருக்கு சார், ரெடியா இருக்கு. இப்ப பாரு, அந்த அவருக்கு அவரு கேரளாக்கார தான் இதை வாங்குறது.
ஆஹா ஆ
நம்ம ஆளுக்கு யாரும் வாங்க மாட்டாங்க.
ஒன்றுக்கு மேலே போ.
முப்பது லிட்டர் பால் தாராளமா, அது யாரு வாங்கிட்டு போனாலும் சரி.
ஆஹா ஆஹா. ஒரு முப்பது லிட்டர் பால் வந்து நிறைய மாடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. உடம்பு சரியா தான் வந்து வளர்த்துருக்காங்க. வீடியோஸ்ல வந்து எந்த அளவுக்கு தெரியுது தெரியல. நேரில் வந்து பார்க்கறதுக்கு நல்லா உடம்பு. ஒண்ணுக்கு மேல வந்து வாங்குறது ரெடியா வந்து ஆள் இருக்காங்களாம். ஆனா வந்து விற்கும். ஏன்னா வந்து மாடும் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு சைஸ்.
நான் என்னமோ மரவா மறைச்சு சந்தையில் வியாபாரம் பண்ற மாதிரி காம்பை பாரு.
நல்லா பேசுறாரு வியாபாரி. இல்லை இது வந்து கைக்கறவை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
காம்படி சார், காம்படி. பொய் சொல்லி விற்க மாட்டேங்க சார் உனக்கு.
இது உங்களுதே வேணாம்.
ஆ ஆமா சார். பதினஞ்சு லிட்டர் பால்
இதெல்லாம் எவ்வளோண்ணா? பதினஞ்சு. ஒரு பதினஞ்சு லிட்டர் பால்.
தீனி எல்லாம் போட்டா பதினஞ்சு லிட்டர் பால் ஒரு ரூபாய் குறையா சார். நான் ஆட்டக்காரன் விட்டான் பக்கமே சார். வச்சிருமணி ஆட்டம் ஆடுறானே.
மணி
ஆ அவங்க வீட்டான தான் சார் நானு. அவனதே மாடுன்னு வச்சுக்கா, போன் பண்ணி கொடுத்துட்டா.
மனிதவா மனிதா
அவங்க இல்ல சார்.
ஒரு பதினஞ்சு லிட்டர் பால். நல்லா வியாபாரி வந்து நல்லா பேசுறாரு. சொல்றாங்க தெரியல, பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சென மாடு போல.
எல்லா வியாபாரமே தெரியும் சந்தையில.
பரவாயில்ல, கேரண்டி வந்து கொடுக்குறாரு.
அதான் எத்தனை வியாபாரிகள் அஞ்சு வியாபாரி.
பதினஞ்சு லிட்டர் கறக்கலாம், நீங்கள் வந்து மார்க்கெட்லேருந்து எட்டுன்னு வந்து விட்டுருங்கன்றாங்க. பரவாயில்ல, அந்த அளவுக்கு வந்து சொன்னாலே வந்து கறக்கும். அவ்வளோ கேரண்டியாக சொல்கிறாரு.
தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்குதான். தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்குது.
இந்த சைடு எல்லாம் வந்து சன மாடுங்க, ஹெச்எப் மாடுங்க. எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிச்சு ஒரு அளவுக்கு. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். அப்படியே வந்து நாமளும் வந்து கிளம்ப போகிறோம். வர்ற மாதிரி தான் வாங்க. இந்த வாரம் வந்து ஜெர்சிங்க தான் ஃபுல்லாக இருக்குது. ஹெச்எப் கூட ஒரு இடம் கம்மி தான். ஸோ எல்லா மாடுமே வரும் இந்த சந்தைக்கு. வர்ற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து வாங்க. உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வந்து சன மாடு, கைக்கற மாடெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த ஒரு மார்க்கெட்டில். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.